ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழ் சினிமாவோட மூத்த நடிகை சரோஜா தேவி காலமான விஷயம்தான் கோலிவுட்ல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா போயிட்டு இருக்கு. எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்னு இவங்க காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்த நடிகைனா சரோஜா தேவி தான். அண்ட் அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் கமலஹாசன் அப்படின்னு எல்லா நடிகர்களையும் நடிச்சிருக்காரு. அண்ட் நடிகர் சூர்யா கூடயும் ஆதவன் படத்துல நடிச்சாங்க. அண்ட் அதுக்கப்புறமும் 2-3 படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் தான் படங்கள்லேருந்து விடுபட்டாங்க. அண்ட் அவங்களோட வயசு 83. இந்த 83 வயசுலயும் அவங்களோட அழகு அப்படிதான் இருந்தது அப்படின்னு சோசியல் மீடியால இப்போ வரைக்கும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க காலமான விஷயம் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்காக தான் அமைஞ்சிருக்கு. அண்ட் நிறைய தலைவர்கள், நடிகர்கள் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. அண்டு இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தல அஜித் சாரு இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. சுரேஷ் சந்திரா சைட்ல இருந்து இந்த நியூஸ் வெளியாகி இருக்கத்தா இப்போ சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம தல அஜித் சார் வருவாரான்னு கேட்டா கண்டிப்பா வரமாட்டாரு. ஏன்னா இப்போ அவரு பைக் ரைட்ல இருக்காரு. அண்ட் இதுக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, அஜித் எதுக்குமே வரமாட்டாரு, எந்த ஒரு நடிகர் இரங்கலுக்கும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் சரி அஜித் எங்கேயும் வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம தல அஜித் சாரோட நிலைமை அப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி இருக்கும் போது தான் இந்த மாதிரி விஷயங்களும் நடைபெறுது. பட் நிறைய இடத்துக்கு அஜித் சார் வரலனாலும் ஷாலினி மேம் அங்க போயிடுவாங்க. பேசுறவங்க 1000 பேசினாலும் நம்ம தல அஜித் சார் அவரோட கடமையை கரெக்டாக தான் செய்வாரு. அண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், அண்ட் கமல்ஹாசனா இருக்கட்டும், இப்படின்னு ஏகப்பட்ட பேர் இப்ப இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. அண்ட் அந்த காலத்துல இருந்து நடிச்ச ஒரே நடிகை இன்னமும் இருந்தாங்கன்னா அது சரோஜா தேவி தான். எல்லாருக்கும் அது மிகப்பெரிய அதிர்ச்சியான நியூஸ் தான். அண்ட் தலை ஃபேன் சார்பா நம்மளும் இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.